என் அன்பு குழந்தையே, நீ கண்ட உன்னுடைய கனவை உனக்குள் இருக்க பிடித்து கொண்டு என் முன்னால் நிற்கின்ற என் குழந்தையோடு பேசுவதற்காக உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இன்று இந்த நரசிம்மர் வாக்கினை என் பிள்ளை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக வந்தே தீரும். என் குழந்தையே, உனக்கான கனவுகள் எல்லாம் அங்கே மீதம் இருக்கின்றது அல்லவா? அதை இருக்க பிடித்து கொண்ட நீ உன்னுடைய நேரம் வரும். அதற்கு பிறகுதான் அந்த கனவிலிருந்து நீ விழித்தெழ வேண்டும். உன் கனவே வாழ்க்கையாக மாறும். அதை நீ உறுதி செய்து எப்பொழுதும் உன்னுடைய நேரத்திற்காக காத்து கொண்டிரு. நீ வீழ்வதற்காக பிறந்த குழந்தை அல்ல, வாழ்வதற்காக பிறந்த குழந்தை என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். என் கண்ணே, உன் விருப்பத்தை கண்டிப்பாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். யார் உன்னோடு இல்லை என்று உன்னை விட்டு விலகி நின்றாலும் உன் அப்பா நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன். தாமதங்கள் ஆகலாம், ஆனால் நீ கேட்ட விஷயம் தப்பாமல் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. உன்னை எப்பொழுதுமே உயர்ந்த இடத்தில் நிறுத்தி வைப்பவன் இந்த உண்மையான பக்தியும் நிறுத்தி வைப்பவன் இந்த அப்பா. உண்மையான பக்தியும் முழுமையான நம்பிக்கையும் கொண்ட ஒரு பக்தனுக்கு அவன் வேண்டியது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நிச்சயமாக இந்த அப்பாவால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். என் செல்லமே, உன்னை வீழ்த்த எத்திசையிலிருந்து எவர் வந்தாலும் சரி, காக்க அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எதிரிகளை வீழ்த்த உன் அப்பா நான் இருக்கின்றேன், அதை நினைவில் வைத்துக்கொள். இங்கு நடப்பது எல்லாமும் உன் வாழ்க்கையின் கர்ம பலன்கள், உன்னுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பு. இதைத்தான் இங்கு உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்ன நடக்குமோ என்கின்ற பயத்தோடு என் குழந்தை நீ வாழ்வதை விட என்ன நடந்தாலும் உன் அப்பா நரசிம்மர் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிரு. நீ நினைக்கின்றபடி எல்லாம் மோசமான நிலை உனக்கு நிச்சயமாக வராது. நான் அப்படி ஒரு நிலைமையை உனக்கு வரவும் விட்டுவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனவேதனையை உன் அப்பா நான் அறிவேன். நீ உன் வாழ்வில் எத்தனை காலம்தான் இந்த போராட்டங்கள் என்று மனமுடைந்து வேதனைக்கு ஆளாகி உள்ளாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நன்மைக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எத்தனையோ கடினமான நாட்களில் இருந்து உன்னை உன் அப்பா நான் காப்பாற்றி இருக்கின்றேன். இப்பொழுது நீ படும் மனவேதனைக்கும் கண்டிப்பாக நல்லதொரு தீர்வை நான் கொடுப்பேன். என் குழந்தையே, அது உனக்கு வந்து சேரும் வரை உன் அப்பா என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நான் உனக்கு என்றுமே நிழலாக இருந்து உன்னை காப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஏன் சோர்ந்து போகின்றாய்? நீ எது செய்தாலும் தோல்வியில் போய் முடிகிறதே என்று யோசிக்கிறாயா? எந்த விஷயத்தை பற்றி சிந்தித்தாலும் அது நமக்கு சரியாக இல்லையே என்று வேதனைப்படுகிறாயா? என் குழந்தையே, உன்னை சுற்றி உள்ளவர்கள் குறை சொல்கிறார்கள் என்று நீ யோசிக்கின்றாய். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை விட சுற்றி இருப்பவர்கள் உன்னை பார்த்து என்ன சொல்கிறார்கள் என்று தான் நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். நடப்பது எல்லாம் நடந்து முடியட்டும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் அவர்களை போற்றும் வகையில் இந்த வாழ்க்கையில் நீ உயர்ந்து காட்ட வேண்டும். அதை நீ நிச்சயமாக செய்வாய் என்கின்ற நம்பிக்கை உன் அப்பா எனக்கிருக்கின்றது. அதுவரை என்ன நடந்தாலும் அது உனக்கு நிரந்தரம் அல்ல என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். எந்த நொடியிலும் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாற்றம் வரும். என் உயிரே நீதான் அல்லவா? என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை யார் சொல்வது உன்னால் எதுவும் முடியாது என்று? உன் அப்பா நான் சொல்கின்றேன். நீ நினைத்ததை முடிக்கும் வரை நிச்சயமாக நீ உறங்க மாட்டாய். உன் பொறுமை இன்று வரையிலும் தோல்வியை சந்தித்தது கிடையாது. அதற்காக நீ பட்ட வலிகளையும் மறந்தது கிடையாது. நீ இழந்ததையெல்லாம் மறக்காதே. இனி மகிழ்ச்சி வரும் நேரம் என்று இந்த நேரத்திற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்ற உன் வாழ்க்கை அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் உனக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் நீ என்னிடம் வைத்த ஒவ்வொரு பிரார்த்தனைகளோடு சேர்ந்து நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. நம்பிக்கையோடு என் பிள்ளை காத்திருக்கும் பட்சத்தில் உனக்கு நல்லதே நடக்கும். கலங்கிய விழிகளோடு நிற்கின்ற என் பிள்ளைக்கு உன்னுடைய வேண்டுதலுக்கான பலனை நான் தர காத்து கொண்டிருக்கின்றேன். இதோ என் பிள்ளை உன்னை இந்த நரசிம்மர் ஆசீர்வதித்து விட்டேன், எல்லாம் சரியாகிவிடும் என்பதனை நீ முதலில் தீர்க்கமாக நம்ப வேண்டும். நீ கண்ட கனவு உன் வாழ்க்கையை இன்பமாக மாற்றத்தான் போகின்றது. அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்க வேண்டாம். கடைசியாக உன் அப்பா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கின்ற வல்லமை இந்த நரசிம்மர் எனக்குண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் ஞானம் உன் அப்பாவிற்கு உண்டு. அப்பாவை நம்பினால் ஒரு பொழுதும் கைவிட மாட்டாய். உன் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி இனி சந்தோஷமான தருணங்களை நீ அனுபவிப்பாய். இந்த அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என்றும் நான் உனக்கு துணை இருப்பேன். உனக்கான மாற்றம் நிச்சயம் வரும். உனக்கான நேரமும் காலமும் கூடி வந்து விட்டது என் குழந்தையே. இனி கலங்காமல் என்னை நினைத்து கொண்டிரு. நிச்சயம் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் உன் நரசிம்மர். தினமும் என் நாமத்தை ஒரு முறையாவது சொல்லிவிடு. ஓம் நமோ நாராயணா என்று நீ சொல்லும் பொழுது உன் அப்பா உன்னை தேடி வந்து விடுவேன். உனக்கான சங்கடங்களை தீர்த்து வைத்து உனக்கான செல்வங்களை அள்ளித் தருவேன். நீ உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துவேன். என்றும் உனக்கு நானே துணை. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் பெருகும், செல்வம் பெருகும். நல்லதே உன் அப்பா நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.